அனைவருக்கும் வணக்கம். திராவிடம் எப்படி வ தமிழ்நாட்டில் வளர்ந்தது, எப்படி வளர்க்கப்பட்டது, இதெல்லாம் பின்னணியெல்லாம் தெரியாத சில சில்லறைகள், சில ஓநாய்கள் கூவிக்கொண்டே கத்திக்கொண்டே டாக்டர் கலைஞர் அவர்களை கேவலமாக பேசுவதெல்லாம் பார்க்கின்ற பொழுது, இவன்லாம் ஒரு அரசியல்வாதியா, அவன் ஒரு குப்பை, அவனை தள்ளி விடுங்கடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவனுடைய பேச்செல்லாம் இருக்குது. இது அப்படியே ஒரு புறம் இருக்கட்டும். நான் சின்ன வயதிலிருந்து டாக்டர் கலைஞர் அவருடைய பேச்சை கேட்டு அதில் நான் மயங்கியவன். ஏன்னா அவருடைய பேச்சு வந்து சுவையாகவும் இருக்கும், நம்மளை சிந்திக்க வைக்க உடையதாகவும் இருக்கும், நல்ல திட்டங்களை கொண்டு வந்து விட்டதாகவும் அவர் நான் பார்த்திருக்கிறேன். அவருடைய திட்டங்களான அது ஒரு நாடகம் கூட போட்டாங்க எங்கள் ஊரில். அதை வந்து பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம், ஊனமுற்றோர்கள் மறுவாழ்வு திட்டம், இது போல் நிறைய திட்டங்கள், கை ரிக்ஷா ஒழிப்பு திட்டம், இதெல்லாம் நீங்கள் பார்க்குறப்போது ஒரு பையன் கற்றுக்கிட்டு இருக்கான், அவர் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு கேட்குறான். டேய், இதை விட நீ என்னடா செய்ய முடியும், நீ என்னடா செஞ்சிட்டு இருக்க, ஊரில் உள்ளவன்ட்ட காசை வாங்கி பொழப்பு நடத்துறத உனக்கு கேவலமா இல்லை? இப்படி இருக்கிற நீ வந்து டாக்டர் கலைஞரை பார்த்து எவ்வளவு கேவலமாக நீ பேசியதெல்லாம் பார்க்கின்ற பொழுது, நீ எல்லாம் ஒரு அற்பத்தனமான ஒரு மனிதன், நீ எல்லாம் மனுஷத்தன்மையே கிடையாது. ஏன்னா சைக்காலஜியில் நாங்கள் ஒன்று சொல்லுவா, நெகட்டிவான விஷயத்தை எடுத்து போட்டுட்டு பாசிட்டிவான விஷயத்தை எடுத்துக்கங்கன்னு சொல்லுவாள். ஆனால் நீ எடுக்கிறது எல்லாமே நெகட்டிவான விஷயமா இருக்குடா, அதனால நீ எல்லாம் வந்து ஒரு தலைமா ஒன்று சொல்லிட்டு வர பாரு, சிரிப்பு தான் வருது. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்முடைய இளைய சமுதாயம் நன்றாக புரிந்து கொள்வார்கள். அது வரைக்கும் நாம் தெளிவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாட்டிற்கு நல்ல தலைவர்கள் உருவாகுவார்கள் என்பதை நான் உணர்கிறேன். இன்றைக்கு நம்முடைய மத்திய அரசாங்கம் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய அவர் உணர்வை, அவருடைய சேவை, அவருடைய ஆட்சி செய்த திறமை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் அவர் நூற்றாண்டு விழாவில் நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டார்கள். இது கூட ஒரு பொறுக்க முடியாத ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கானே இவன்லாம், பத்து பேர் ஓடி குவியறதுனால தாங்க இப்படிலாம் பேசுறாங்க. நம்ம பிள்ளைமார்களுக்கு, நம்ம தம்பிமார்களுக்கு நம்ம எடுத்து சொன்னாக்க கண்டிப்பாக அவர்கள் தேவை அவர்கள் உணர்வார்கள். நிச்சயமாக அந்த உணர்வுக்கூடிய எண்ணம் வந்து நாம வந்து சொல்லி கொடுக்கணும் நம்ம பிள்ளைகளுக்கு. அவன் வந்து ஒரு உட்போக்கரு, அவன் பின்னாடிலாம் ஓடாதீங்கப்பா, நல்லா அரசியல் தெரிஞ்சுக்கப்பான்னு நம்ம சொல்ற அளவுக்கு நம்ம பிள்ளைமார்களை நாம நல்ல முதிர்ச்சியான ஒரு பக்கத்தை கொண்டு வர வேண்டும். இதுதான் நாம செய்யக்கூடிய சேவையா இருக்கணும். ஏன்னா யார் யாரும் இந்த தமிழ்நாட்டுக்காக முன்னேற்ற செயலுக்காக ஈடுபடும் எம்ஜிஆரும் எவ்வளவோ அருமையான அவர் திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம பார்க்கின்ற பொழுது அந்த நாணயம் வந்து வெளியிட்டது என்னை போன்றவர்களுக்கு பெருமையாகத்தான் இருக்கிறது. நான் எந்த கட்சியும் சாராதவன். நன்றி, வணக்கம்.